கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் ஆராதிக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அனைவருக்கும் என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிற சுவிசேஷம் என்னும் நற்செய்தி எசேக்கியேல் தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 20வது அதிகாரம் 19வது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆமேன், ஆமேன். நாம் தொழுது கொள்ளும், நம் ஆராதிக்கும், நாம் ஸ்தோத்திரப்படி துதிப்படி ஏறெடுக்கும் நம் தேவனாகிய உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நம்மோடு இந்த காலை வேளையிலே நம் அருமை இரட்சகராகிய கிறிஸ்து இயேசு பேசுகிறார். அவர் நம்மோடு பேசுகிற இந்த நற்செய்தி 18வது வசனம். வனாந்தரத்தில் அவர்களுடைய பிள்ளைகளை நோக்கி, நீங்கள் உங்கள் பிதாக்களின் முறைமைகளில் நடவாமலும் அவர்களுடைய நியாயங்களை கைக்கொள்ளாமலும் அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களால் உங்களை தீட்டுப்படுத்தாமலும் இருங்கள். நம்முடைய முப்பிதாக்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் வழியை விலகி போனதே நிமித்தம் எகிப்திலிருந்து புறப்பட்டு கானான் தேசம் வந்து சேரும் வரைக்கும் உபத்திரவங்கள், பாடுகள், வழிநெடுகிலும் மரணங்கள். ஏனென்றால் வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் அவருடைய வழிகளை பின்பற்றி போகாமல் அவர்கள் விக்கிரகங்களை தெய்வம் என்று நினைத்து அதன் வழியிலே போனது. அந்த வழிகளிலே நீங்கள் பின்பற்றாமலும் அவர்கள் வழிகளிலே கை கொள்ளாமலும் அவருடைய நியாயங்களை கை கொள்ளாமல் தெசலோனிக்கேயர் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே புறஜாதிகளுடைய பிரமாணங்களைக் கண்டு ஆச்சரியப்பட்டு பிரமியுங்கள். அவர்கள் விக்கிரக வழிபாடுகளிலே அவர்கள் ஒரு பிரமாணம் வைத்திருக்கிறார். அதன்படி கரெக்டாக, அதன்படி சரியாக அதை செய்வார்கள். அது அவர்களுடைய செய்கை, அவர்களுடைய நியாயங்கள். அதன்படி நீங்கள் செய்யாமலும் அவருடைய நரகரான விக்கிரகங்களால் உங்களை தீட்டுப்படுத்தாமலும் இருங்கள். நம் முப்பிதாக்கள் வழியிலே அவர்கள் தங்களையும் தங்கள் குமாரன் குமாரத்திகளையும் தீக்கட பண்ணினார்கள். தங்களுக்கு என்று அநேக விக்கிரகங்களை ஸ்தாபித்தார்கள். அவர்கள் வழியிலே நீங்கள் பின்பற்றி போகாமல் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. 20வது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர், நீங்கள் தொழுது கொள்ள வேண்டிய கர்த்தர், நீங்கள் ஆராதிக்க வேண்டிய கர்த்தர், நீங்கள் வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டிய கர்த்தர் நானே. நீங்கள் என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள். என் கட்டளை கற்பனை கை கொண்டு அவருக்கு முன்பாக பயந்து நடுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. நீங்கள் என் கட்டளைகளில் நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படியே செய்து, என் கட்டளைகளின்படி கைக்கொண்டு என் நியாயங்களை செய்து அவைகளின்படியே நீங்கள் செய்து என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள். என் ஓய்வு நாட்கள், ஓய்வு நாட்கள் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அந்த ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குவது எப்படி? நம்மளால் அநேக பதிவுகளை இதை பதிவு பண்ணியிருக்கேன். தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நடப்பதே பரிசுத்தம். அதை பரிசுத்த ஓய்வு நாள். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதே பரிசுத்த ஓய்வு நாள். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால், கட்டளை கற்பனை கை கொண்டு நீதி நியாயங்களை செய்து அவருக்கு முன்பாக நாம் நின்றால் அவர் நம்முள் வாசம் பண்ணுவார்.
நாம் பரிசுத்தவான்களாக மாறுவோம். அந்த பரிசுத்த ஓய்வு நாளை நாம் பரிசுத்தோடு அலங்கரிப்போம். அதனால தான் அவர் சொல்லியிருக்காரு, என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள், என் வார்த்தையை என் கட்டளை கற்பனை கை கொள்ளுங்கள். அதே பரிசுத்தம். அதை பரிசுத்தமாக்குவதற்கு நீங்கள் என்னை விட்டு உங்கள் முப்பிதாக்கள் வழிகளிலே விலகி போய்விடாதீர்கள். என் சத்தத்திற்கு செவி கொடுங்கள், என் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள், எனக்கு முன்பாக பயந்து நடுங்கி என்னையே ஆராதியுங்கள், என்னையே தொழுதுங்கள், நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர். என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாக இருக்கும் என்றேன். என் வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடந்தால் நானே உங்கள் தேவன், அதுவே உங்களுக்கும் எனக்கும் அடையாளம். தேவனுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு, ஒரு ஐக்கியம், ஒரு சம்பந்தம் இருக்க வேண்டுமானால், ஒரு சிநேகிதன் நமக்கு உண்டுமானால் அந்த சிநேகிதனுக்கு நமக்கும் ஒரு தொடர்பும் ஐக்கியம் இருக்க வேண்டுமானால் அந்த சிநேகிதனுடைய வழிகள் உண்மை உத்தமமாக இருக்கணும். அதை நாம் பின்பற்றி செல்ல வேண்டும். அதுக்கு எங்களுக்கு இந்த தேவன் சொல்லுகிறார், நீங்கள் என் வார்த்தைக்கு என் கட்டளை கற்பனை கை கொண்டு எனக்கு பரிசுத்தமான வாழ்க்கையை எனக்கு முன்பாக நடங்கள், அதுவே உங்களுக்கும் எனக்குள்ள அடையாளமாக இருக்கு. ரெண்டு பேருக்குள்ள அடையாளம் ஒரே சமநிலை. அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது அவர் நம் வேண்டுதல் விண்ணப்பங்களை செவிசாய்க்கிற தேவனாயிருக்கிறார். ரெண்டுக்கும் ஒரே அடையாளமாக இருக்கும். ஆனாலும் பிள்ளைகளும் எனக்கு விரோதமாய் எழும்பினார்கள். என் கட்டளையின்படி மனுஷன் செய்ததால் அவைகளால் பிழைப்பானே. நமக்கு ஜீவனோடு ஜீவிக்க வேண்டுமானால், ஜீவ சுவாசத்தோடு இருக்க வேண்டுமானால், பிள்ளைகள் முப்பிதாக்கள் வழிகளை போனார்கள். ஆனால் என் கட்டளைகளை கை கொண்டால் அவைகளால் பிழைப்பானே.
என் கட்டளையின்படி மனுஷன் செய்தால் அவைகளால் பிழைப்பானே? அவர்களோ அவைகளில் நடவாமலும் என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்யாமலும் என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கி போட்டார்கள். எப்படி பரிசுத்த குலைச்சலாக்கி போட்டார்கள்? அவர்களோ அவைகளின்படி நடவாமல், எவைகளின்படி? அவருடைய கட்டளையின் கற்பனைப்படி, அவருடைய வார்த்தையின்படி நடவாமல் என் பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கி போட்டார்கள். ஆகையால் வனாந்தரத்திலே என் கோபத்தை அவர்களில் தீர்த்து கொள்ளும்படி என் உக்கிரகத்தை அவர்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன். என் வார்த்தை விட்டு விலகிட்டீங்க, என் கட்டளை கிருபை விட்டு விலகிட்டீங்க. அங்கிருந்து எகிப்திலிருந்து கூட்டிட்டு வரும்போது அந்த வனாந்தரத்தில் என் உக்கிரகத்தை உங்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன். ஆகிலும் நான் என் கையை திருப்பி, மனமிரங்கும் தேவன், இரக்கமான தேவன், நம்மேல் மனஸ்தாபப்படுகிற தேவன், இவ்வளவு கீழ்ப்படியாமல் விலகி போன பிறகும் ஆகிலும் நான் என் கையை திருப்பி நான் இவர்களை புறப்பட பண்ணினதை கண்ட புறஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சலாக்காதபடிக்கு என் நாமத்தினிமித்தம் கிருபை செய்தேன். நம்மேல் எவ்வளவு இரக்கம் பாராட்டுத்தார் பாருங்க. அவருடைய பிள்ளைகள், அவர் நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள், இவர்கள் புறஜாதிகள் இந்த ஜனங்களை பார்த்து அவர்கள் பலவிதமான வார்த்தைகளை பேசுவதற்கு இடம் கொடுக்காமல் புறஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சலாக்காதபடிக்கு என் நாமத்தினிமித்தம் கிருபை செய்தேன். சர்வ வல்லமுள்ள தேவனாகிய ஆண்டவர் கிறிஸ்துவின் நாமத்தினிமித்தமே நாம் புறஜாதி மக்கள் நம்மை பலவிதமான வார்த்தைகள் பேசாத வண்ணம், அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாத வண்ணம் நமக்காக அவர் கிருபை செய்தார், இரக்கம் பாராட்டினார். அந்த கிருபையை அவருடைய வார்த்தைக்கு முன்பாக நாம் முழுமையாக ஒப்பு கொடுத்து நடந்தால், புறஜாதி ஜனங்கள் மத்தியிலே நம்மை அழைத்த தேவனுடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாமல் பாதுகாத்து கொள்ளலாம். நாமும் அவருக்கு முன்பாக எந்நாளும் மகிழ்ந்து களிகூரலாம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனுக்கு முன்பாக அவர் வார்த்தையின்படி நடந்து சந்தோஷ சமாதானம் காணுவோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரோடும் வாசம் பண்ணுவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.